பெருநகர சென்னை மாநகராட்சி, சென்னை மாநகர நல சங்கம், சென்னை மூணு, பெரியார் நகர் அரசு மருத்துவமனை, கலைஞரின் நூற்றாண்டு பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை கிண்டி மற்றும் தேசிய முதியோர்களுக்கான சிறப்பு மருத்துவமனை கிண்டி மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி மருத்துவமனைகளுக்கு தேவையாக கீழே இருக்க வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. Staff nurse two eighty eight, பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம், சரிங்களா? சோசியல் ஒர்க்கர் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுபா, அஞ்சு வேகன்சி. சைக்காலஜிஸ்ட் ஒருத்தர், இருபத்தி மூணாயிரரூபா சம்பளம், சரிங்களா? வேக்சின் கோல்ட் செயின் மேனேஜர் இருபத்தி மூணாயிரரூவா சம்பளம். எஸ்டிஎஸ் சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசர் பத்தொம்பதாயிரத்தி எட்நூறுரூவா சம்பளம். கிட்டத்தட்ட வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் குவாலிஃபிகேஷனும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்ளிகேஷன் மற்றும் வழிகாட்டுதலுங்க சென்னை கார்ப்பரேஷன் டாட் ஜிஓவி டாட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டு ஃபில் பண்ணி நேர்லேயும் கொடுக்கலாம், தபால் மூலமாகவும் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.